ஸ்டெல்லாக்கு மார்க்குன்னா ரொம்ப பிடிக்கும். யாருங்க அந்த மார்க்குன்னு கேட்டிங்கன்னா, மார்க் ஒரு பெரிய நடிகர், தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய நடிகர் மார்க்கு. மார்க்குக்கு எக்கச்சக்க ஃபேன்ஸு. மார்க்கோட ஸ்டைலுக்கும் மார்க்கோடைய வாக்குக்கும் எல்லாருமே ஃபேன்ஸு. அதில் ஸ்டெல்லாவும் ஃபேனு. ஸ்டெல்லாவுக்கு ஒரே ஒரு ஆசை தான், மார்க்குக்குன்ட்டு ஒரு மேனேஜரியல் டீம் இருப்பாங்கல்ல, ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செய்யறதுக்கு பதிலாக நம்ம அந்த இடத்துல அந்த மேனேஜரியல் டீம்னு ஒரு வேலை கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி திடீர்னு அவங்களுக்கு கிடைக்குது. மார்க்கோடைய டீமில் ஜாயின் பண்ணுறாங்க. போன உடனே அந்த வேலையே வெறுத்துடுறாங்க. காரணம், மார்க்கை வெளிலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ சூப்பர் ஸ்டாராக, எவ்வளோ கைண்டாக, எவ்வளோ ஜெனரஸாக தெரிஞ்ச மார்க் பக்கத்தில் போய் பார்க்கும்பொழுது எல்லாரையும் அப்யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. தனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா யாரையும் எதையும் தியாகம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காரு. யாராவது தன்னுடைய டீமில் ஏதாவது நல்லது செஞ்சாலும் அதை எப்படி தன்னுடைய விஷயமா மாற்றிக்கிட்டு தனக்கு அதில் பெருமை வர வச்சுக்கிறது அப்படின்றதுல குறியாக இருக்காரு. இன்னொன்று, யாருக்கு தான் டீமில் என்ன நடந்தாலும், ஏன் இறந்தே போனாலும் கூட அதை பற்றி கவலையே படாமல் இருக்கார். நம்ம சினிமாவில் பார்த்த அதே ஆளாக இந்த மார்க்கு, எதுக்கிட்டே வேலை செய்ய வந்தோம் நம்ம அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. வேலையை விட்டு வெளில போயிடலான்னு கூட யோசிச்சுட்டாங்க. ஆனால் அதுலேயும் மார்க்கு சூழ்ச்சியை வைக்கிறாரு. இவங்க வெளியில் போனாங்க அப்படின்னு எந்த இடத்துக்கும் உனக்கு வேலை கிடைக்க விடாமல் செஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறார் மார்க். செல்லாக்கு ஒன்றுமே புரியல, தன்னுடைய உலகமே இடிஞ்சு விழுற மாதிரி இருக்குது. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம Dark Psychology Series பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் மேலிக்னன்ட் narcissism. இந்த narcissism அப்படின்றது நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த ரோமில் ஒரு கதை இருந்ததாங்க. ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை தேடி லவ் பண்ணணுன்னு போயிட்டே இருந்தாராம். திடீர்னு அந்த பொண்ணு கூட ஓகே சொல்லிடுச்சான். ஆனால் அது பக்கத்தில் இருக்கிற ஒரு நதியில் வந்து தன்னுடைய முகத்தை பார்த்தாராம். பார்த்த உடனே என் முகம் எவ்வளோ அழகாக இருக்குது, இந்த பொண்ணை ஏன் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு தன் முகத்தையே உட்காந்து அந்த நதியில் பார்த்துக்கிட்டே இருந்தாராம். பார்த்துக்கிட்டே இருந்தபோது திடீர்னு அந்த நதியிலேயே விழுந்து செத்துட்டாராம். ஏன்னா அவ்வளோ நேரம் உட்காந்து அந்த இடத்துலயே அதனுடைய முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. இப்போது இவருக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு எந்த மாலுக்கு வேணால் போங்க, இல்லை எந்த பெரிய கடைக்கு வேணால் போங்க, நீங்கள் சுற்றி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பொருளை விட அதிகமாக ஒரு விஷயம் இருக்கும். அது என்னென்னா கண்ணாடி, நம்மளோட முகத்தை காண்பிக்கிற கண்ணாடி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொருளெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அங்கே நிற்கிறத விட உங்கள் முகத்தை பார்க்கும்போது அந்த கடையில் அதிகமாக நிற்பீங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட கான்செப்ட். ஸோ ரோம்லேருந்து அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கு கூட அதே பிரச்சனை தான் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு நம்மள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்தில் நிறைய பேரை நம்ம அழகானவங்கன்னு கன்சிடர் பண்ணுவோம். ஆனால் அதெல்லாம் நம்ம கண்ணாடியில் பார்க்குற நம்ம பிம்பத்தோட கம்மி தான் அப்படின்றத நம்ம மனசில் இருக்க நினப்பு. இதில் எதுவுமே தவறு கிடையாது. இது ஈகோ ப்ரொடெக்ஷன், தப்பே கிடையாது. ஆனால் இந்த மேலிக்னன்ட் narcissism அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது இருக்கிற நபர்கள் எப்படி ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, தன்னை தவிர வேறு எந்த விஷயமுமே உலகத்தில் முக்கியமான விஷயம் இல்லை.
அப்படி நான் மற்ற விஷயங்களை முக்கியமானதுன்னு காமிக்கிறேன் அப்படின்னா கூட அதில் எனக்கு ஒரு ஆதாயம் இருக்கணும். அந்த ஆதாயம் என்னுடைய லைம் லைட்டாக இருக்கணும், நான் ஸ்டாராக தெரியணும். மற்றவங்க 4 பேர் நான் சிரிக்க வைக்கிறேன்னா அந்த இடத்துலையும் மற்றவங்களோட சிரிப்பு அப்படின்றது என்னுடைய காஸ்ட்டில் வந்துடக்கூடாது. என்னை சுற்றி இருக்கிறவங்கள யாராவது ஒருத்தரை கலாய்ச்சி அதுலேருந்து நான் குளிர் காயலாமே தவிர என்னுடைய காஸ்ட்டில் அந்த சிரிப்பு வந்துடக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அந்த இடத்துல எனக்கு கோபம் வரும், எனக்கு பயங்கரமான வெறுப்பு வரும். அந்த வெறுப்பை நான் சில நேரங்களில் நேராக காமிச்சாலும் நிறைய நேரங்களில் என்ன பண்ணுவேன்னா, போனதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தரை பற்றின கதையை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி ஒருத்தருக்கு இன்னொருத்தர் மேலே வெறுப்பை வர வச்சு அவங்களுக்குள்ள சண்டையை வர வச்சு அந்த சண்டையை நான் தணிக்கிற மாதிரி காமிச்சு அந்த இடத்துல லைம் லைட்டுக்கு வந்து நிற்கிற வேலையை செய்ய முயற்சி செய்வேன். சொல்கிறதுக்கே இவ்வளோ மூச்சு வாங்குற விஷயமாக கஷ்டமாக இருக்கிற விஷயத்தை ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல தான் அந்த மேலிக்னன்ட் அப்படின்ற வார்த்தையோடைய புரிதல் உங்களுக்கு தேவை. எல்லாருக்குமே இருக்கிற விஷயம்தான். ஆனால் கையை விட்டு கண்ட்ரோலே இல்லாமல் ரொம்ப மோசமான நிலைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை எடுத்து செல்கிற அளவுக்கு இந்த narcissism வளர்ந்ததுக்கு அப்புறமா, அதாவது இந்த செல்ஃப் லவ்ன்றது அதிகமாக வெளியே வளர்ந்ததுக்கு அப்புறமா வர ஒரு பிரச்சனை தான் இந்த மேலிக்னன்ட் narcissism. இதனால இவங்க லைஃப் ஃபுல்லாக ஜெயிப்பாங்களா அப்படின்றது கூட கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் இவர்களோட நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பிரச்சனையில மாட்டிப்பீங்க. உங்களுக்கு வாழ்க்கையை ரொம்ப கொடூரமானதாக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக எது இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை எனக்கு பிடிச்சிருக்கா இல்லை நான் இவங்களை வெறுக்கிறேனான்ற விஷயமே என் மைண்டுக்கு தெரியவே தெரியாது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் இந்த மேலிக்னன்ட் நார்சிசிசமில். சரி, எங்கேயோ இருக்க போகிற மார்க்கு, நான் என்ன இந்த ஊரில் இருக்க சூப்பர் ஸ்டாருக்காக போயிட்டு வேலை செய்ய போகிறேன், நான் எங்கேயோ ஒரு கம்பெனியில் தானே வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கம்பெனிலேயே கண்டிப்பாக ஒரு மார்க் இருப்பார். ஏன்னா பதவியில் இருக்கவங்க நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் 2% ஆஃப் the பாப்புலேஷனுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. 98 பேர் ஒருத்தர் இடத்துல வேலை செய்கிறாங்கன்னா அதில் 2% பீப்புள் டாப் மேனேஜ்மெண்ட்டில் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ நீங்கள் மேலே போக போக உங்களுக்கு இந்த நார்சிசிஸ்டிக் டெண்டன்சிஸ் அதிகமாகிறது தான் இயல்பு. ஏன்னா நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம ஏதோ பெட்டரு, நம்ம மற்றவங்களோட பெட்டராக ஏதோ ஒரு விஷயம் செய்கிறோம், இந்த உலகத்துக்கு மற்றவங்களோட நம்ம ரொம்ப முக்கியம். ஸோ மற்றவங்கள நம்ம எக்கேடு கெட்டினா ஒழின்னு விட்டாலும் பரவாயில்ல, நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கிட்டோம்னா தான் மற்றவங்க எல்லாரையும் நம்மளால் காப்பாற்ற முடியும். ஸோ நான் எல்லாரையும் விட பெட்டர் அப்படின்ற அந்த யோசனை எல்லாருக்குள்ளேயுமே வர்றது இயல்பு தான். ஆனால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது தான் இப்போ முக்கியமான விஷயம். இந்த மாதிரியான ஒரு நார்சிசிஸ்டிக்கான ஒரு ரோலில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் பல விஷயங்களை வச்சு தான் நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம மேலே எதுவும் அடிப்படாமல் வெளியில் வர முடியும், இல்லை அந்த இடத்துலையே எக்ஸிஸ்ட் ஆக முடியும். ஏன்னா நிறைய இடங்கள்ல இதை விட்டு வெளில வர்றது அப்படின்றதும் கூட ஒரு ஆப்ஷனாக இருக்காது நம்மளோட நிறைய பேரோட வாழ்க்கையில். அதுதான் சேட் ரியாலிட்டி. அப்போ நம்ம என்னங்க செய்யணும் அப்படின்னா ஓரளவுக்கு பவுண்டரி செட் பண்ணி பழகணுங்க. நம்ம இந்த Dark Psychology Series இல் இன்டர்பர்சனல் ப்ராப்ளம்ஸில் எல்லாத்துலையும் சொல்லிட்டு வர ஒரு கான்ஸ்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவுண்டரி செட் பண்ணுறது தான். அது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அந்த பவுண்டரிஸை செட் பண்ணணும்னா உங்களுக்கு முக்கியமான ஆயுதம் எதுன்னா அசர்ட்டிவ் கம்யூனிகேஷன் தான். ஏன் அப்படின்னா எப்படி இருந்தாலும் யாருமே உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்கங்க. அதுதான் ரியாலிட்டி.
நம்ம வாழ்க்கையில் நிறைய இடங்களில் நிறைய பேர்கிட்ட போய் பார்கெயின் பண்ணுவாங்க. இப்போ கொஞ்சம் நமக்கு விஷயங்கள் புரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு கீரைக்காரம்மா கிட்ட அவங்க 10 ரூபா கீரை அப்படின்னு சொல்லும்போது பக்கத்து கடையில் 10 ரூபாய்க்கு 2 கட்டு கொடுக்குறாங்களே அப்படின்னு நம்ம பேரம் பேசியிருப்போம். ஆனால் அந்த 5 ரூபா எக்ஸ்ட்ரா வர்றதுனால அவங்களால என்ன பண்ணிட முடியும்? அந்த 5 ரூபாய் அவங்க கையில் இருக்கிறது பெட்டரா, நம்ம கையில் இருக்கிறது பெட்டரா அப்படின்றதெல்லாம் நம்ம ஒரு காலத்தில் யோசிச்சிருக்க மாட்டோம் இல்லைங்களா? ஸோ எம்பத்தி இல்லாமல் இருக்கிறதோ, இல்லை நான் தான் முக்கியம், எனக்காக நான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறதோ தவறு ரைட்டுன்றதை தாண்டி நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கிற விஷயம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அப்போ அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக தான் அவங்க பேசுவாங்க. ஆனாலும் என்னுடைய விஷயத்த சொல்லி புரிய வச்சு அந்த இடத்துலேருந்து நான் எப்படி வெளில வர்றது அப்படின்றத நான் தான் கற்றுக்கணும். அதுக்கு தேவையான விஷயம் தான் இந்த அசர்ட்டிவ் கம்யூனிகேஷன்றது. ஸோ பவுண்ட்ரிஸை செட் பண்ணணும். அது எதை வச்சு செட் பண்ணணும் அப்படின்னா இந்த அசர்ட்டிவ் கம்யூனிகேஷன் அப்படின்றத வச்சு செட் பண்ணணும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயமாக இந்த டாக்ஸிக்கான விஷயங்கள்லாம் மாட்டிக்காமல் இருக்கணும். அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டி ப்ராப்ளம்ஸ் இருக்கிற பீப்புள் வந்து மற்றவங்கள ஸ்கேப் கோட்டாக மாற்ற ஆரம்பிப்பாங்க. ஸ்கேப் கோட்னா என்ன அப்படின்னா ஆடாக மாற்ற ஆரம்பிப்பாங்க. ஒரு பிரச்சனையில் மாட்டி விடணும் அப்படின்னா அதெல்லாம் என்ன பெரிய விஷயமா, நானே செஞ்சிருவேன், எனக்கு டைம் இல்லாதால தான் ஒன்றா அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சில தவறான விஷயங்களை கொடுக்க முயற்சி செய்வாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கணும். இந்த இடத்துல வந்து இது தப்பு தான், இதில் நான் செஞ்சால் மாட்டிப்பேன் தான், சரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் சார், ஆனால் நான் அதை செய்கிறதுக்கு அவ்வளோ ஒர்த் இல்லைன்னு நினைக்கிறேன், நான் என்னால் அதை செஞ்சால் மாட்டிப்பேன்னு நினைக்கிறேன், நம்ம டீம்லேயும் வேறு யாராவது பெட்டரான பீப்புளை பார்த்து செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லை நீங்களே கூட செஞ்சீங்கன்னா பெட்டராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி விலகிக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் சொல்கிறேன் நீ இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சரி இல்லை சார் என்னால் கண்டிப்பாக இதை செய்ய முடியாது, நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில நேரங்களில் இதை ஃபோர்ஸ் பண்ணி உங்களை செய்யக்கூட வைப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே இது மற்றவங்களுக்கு நடக்கிறத நம்ம பார்த்த போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த முக்கியமான பொசிஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்த விட்டு உங்களை விட்டு விலகி போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணும். ஆனால் இதில் இருக்க ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நார்சிசிசம்ன்றது ஒரு ரேஞ்சு. எல்லாருமே இவ்வளோ மோசமாக இருப்பாங்க அப்படின்றது கிடையாது. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது உங்களுக்கு நேரடியாக இவ்வளோ மோசமாக நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சிக்னல்ஸு சைன்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த narcissist உங்களுக்கு பாஸாக இருக்கவரோ இல்லை உங்கள் கூட இருக்கவங்களோ இல்லை உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இவங்க எந்த அளவுக்கு நம்மளை தள்ளுறாங்க அப்படின்றது நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியும் இல்லைங்களா? அது நம்மளை மட்டும் இல்லை மற்றவங்களை எப்படி தள்ளிட்டு இருக்காங்கன்னு. ஏன்னா அவங்களுக்கு நம்ம மட்டும் விக்டிம் கிடையாது, எல்லாருமே விக்டிம் தான். ஸோ அதை வச்சு நீங்கள் ஸ்பாட் பண்ணிடலாம் இவங்க எவ்வளோ மோசமானவங்கன்ட்டு. ஸோ இவங்க நம்ம ரொம்ப பக்கத்தில் வரத்துக்கு முன்னாடியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளில போயிடுறதுக்கும் பிளான் பண்ணலாம். இந்த மாதிரியான இடங்கள்ல தான் உங்களுக்கு ஒரு கவுன்சிலருடைய சப்போர்ட் நன்றாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களால ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்க முடியும். இது ஆக்சுவலாக எவ்வளோ பெரிய ப்ராப்ளம், நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது பெரிய பிரச்சனையா இல்லை, இது அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லையா அப்படின்றது உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.